ஒரு ஊரில் ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் டெய்லியும் ஒருத்தரை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டு வந்துடுவார். நல்ல இலை போட்டு சாதம் சாம்பார் எல்லாம் கூட்டு பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட வைக்கணும் அவங்க வீட்டுக்காரம்மா. டெய்லியும் அப்படி கூப்பிட்டு வந்துடுவார் ஒருத்தரை. இந்த அம்மா ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்காங்க. ஆனாலும் சரி வீட்டுக்காரர் சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அனுப்புகிறார். அந்த அம்மா பார்த்தாங்க, என்னடா இது இப்படியே போய்கிட்டு இருக்கு, இதுக்கு ஏதாவது முடிவு கட்டணுமேன்னு யோசிக்கிறாங்க, ஒன்றும் புரியல. ஒரு நாள் அதே மாதிரி ஒருத்தரை கூட்டு வந்து விட்டுட்டு, நான் இந்த வந்துடுறேம்மா, இவருக்கு சாப்பாடு போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர் வெளில போகிறாரு. இந்த அம்மா இவருக்கு இலை போட்டு சாப்பாடு எல்லாம் போட்டு பரிமாறிட்டு இருக்காங்க. அப்போது இந்த அம்மா ஒரு பெரிய உலக்கை, அந்த உலக்கை எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கார்ல, அவர் பக்கத்தில் நீட்டி வச்சாங்க. சாப்பிட்றவர் உலக்கையை பார்த்துட்டு என்னன்னு பார்க்குறாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை எங்கள் வீட்டுக்காரர் எப்போதும் இப்படி டெய்லியும் ஒருத்தர் சாப்பிட கூப்பிட்டு வர்றாரு, சாப்பிட கூப்பிட்டு வந்து நல்லா சாப்பாடு போட்ட பிறகு இந்த உலக்கையால் ஒரு பத்து அடி அடிப்பார், அதுக்கு தான் இந்த உலக்கை தயாராக வச்சுருக்கேன் அப்படின்னா. இந்த ஆள் அட பாவிங்களா, சாப்பாடு போட்டு அடிப்பாங்களா, இப்படிப்பட்ட ஒரு வீடான்னு அப்படி அந்த பயப்புள்ள போகலை. உட்காந்து வேகமாக அள்ளி அள்ளி போடுறான். அந்த ஆள் வர்றதுக்குள்ளே சாப்பிட்டு போயிடணும். ஆமாம், அள்ளி அள்ளி போடுறான். போட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு போகும்போது அந்த அம்மாக்கு வெத்தலை பாக்கு வேண்டாமா, ஆஹா வெத்தலை பாக்கெலாம் வேண்டாம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில் போகிறாரு. இவருக்கு வேகமாக வெளியில் போகும்போது அந்த வீட்டுக்காரர் வாசலில் வராரு. என்ன அவசரமாக போகிறீங்க, வாங்க உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம். ஆ இல்லை இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போகிறாரு. உள்ளே வந்தவர் மனைவிட்ட கேட்குறாரு, என்ன இப்படி வேகமாக போகிறாரு அப்படின்னு. ஐயோ இங்கே பாருங்கள், இந்த உலக்கையை விட்டுட்டு போயிட்டாரு, இதை எடுத்து போய் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் உலக்கை எடுத்துகிட்டு வேகமாக ஓடுறாரு பின்னால். ஏ ஏ ஏன்னு கத்திட்டு பின்னாலே ஓடுறாரு. அந்த ஆள் அம்மா உலக்கை எடுத்து அடிக்க வரான்னு சொல்லிட்டு வேகமாக ஓட, இவர் பின்னால் துரத்தி ஓட, அவன் ஊருக்குள்ளே சுற்றி சுற்றி ஆள் தப்பிச்சே போயிட்டான். மறுநாள்லேருந்து இந்த ஆள் யாரை கூப்பிட்டாலும் ஒருத்தனும் சாப்பிட வர மாட்டேங்கான். ஏன் தெரியுமா? அந்த தப்பிச்சு ஓடினான்ல அவன் ஊருக்குள்ளே எல்லாத்துலையும் தண்டரை அடிச்சிட்டான். இவன் வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பிட வச்சு நல்லா பத்து வாட்டி அடிப்பான் உலக்கையால், பெரிய உலக்கை வச்சுருக்கான், தயவு செய்து யாரும் சாப்பிட போகாதீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ தமிழ்நாட்டோட பண்பாடு வீட்டுக்கு வரவங்கள சாப்பிட வைப்பாங்க, அதான் தமிழக கலாச்சாரம். அந்த அம்மா ஏன் பண்ணலைன்னா, இந்த வீட்டுக்காரன் எப்போதும் நல்லா தண்ணி போட்டுட்டு சம்பாரித்த காசை பூரா தண்ணி போட்டுட்டு வீட்டுக்கு ஒன்றுமே தரல. அந்த அம்மா அப்போ எப்படி சாப்பாடு போடுவாங்க?